நம் தளபதி கட்சி பேரை அனௌன்ஸ் பண்ண அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடே ஒரு வைப் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளைக்கு எல்லாருமே அதை பற்றி தான் பேச ஆரம்பித்தாங்க. நல்லா தூங்கியிருந்த நம்ம தமிழ்நாட்டை சும்மா தட்டி ஏப்பிட்டார். இதில் ஒரு சில பேருக்கு சும்மா பகீருன்னு இருக்கும். முக்கியமாக ஒரு பயத்தை உண்டாக்கிட்டார். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி கேள்வி மேலே கேள்வி கேட்டு இதை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. இன்னொரு சைடு நம்ம தளபதி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா கட்சி தலைவர்களும் பார்த்தீங்கன்னா வச்சு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம காமெடியாக இருந்தது. இதில் நம்ம விஷால் தான் பார்த்தீங்கன்னா செம்ம காமெடி பண்ணுறாப்புல. ஏற்கனவே இவர் வச்சு பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. இதில் நம்ம தளபதி கட்சி ஆரம்பித்தார். இவ்வளோ நாள் இவர் கட்சி ஆரம்பிக்காமல் நம்ம தளபதி கட்சி ஆரம்பித்தோன்னே நானும் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணுறாப்புல. அடுத்ததான் நம்ம தலை, இது உண்மையாக பொய்யான்னு தெரில, இவரும் கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யூடியூப்பில் பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம தளபதி கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு சினிமா விட்டு வெளியே போகிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டாரு. இதில் நம்ம தலையோட மனசு எப்படி இருக்கும்?
அப்பாடா.
அதுதான் இல்லை, நம்ம தலையான் தளபதி எந்த அளவுக்கு போட்டியாளர்கள்னு நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம தளபதியை சினிமா விட்டு அரசியலுக்கு போயிட்டார். நம்ம தலையும் அதை பார்த்துட்டு நானும் அரசியலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நினைப்பாரோ?
இல்ல.
நம் தளபதி எந்த அளவுக்கு சினிமாவில் கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து நிற்கிறாரு. ஆனால் நம்ம தலையும் அதுக்கு சலிச்சது கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே எந்த அளவுக்கு போட்டி போட்டு நடிப்பாங்கன்னு நம்ம நல்லாவே தெரியும். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே படத்தில் மாறி மாறி சண்டை போட்டுப்பாங்க. அது கூட பரவாயில்ல, ஒரே நாளில் இவங்க ரெண்டு பேரும் படத்தை ரிலீஸ் பண்ணி ரசிகர்களை மோத விட்டு அதை வேடிக்கை பார்ப்பாங்க. நம்ம தளபதி எது பண்ணாலும் நம்ம தலை பார்த்தீங்கன்னா அதை விட 2 மடங்காக பண்ணி ஜெயிக்கணும்னு தான் நம்ம தலை நினைப்பார். நம்ம தளபதி இப்போ சினிமாவை முடிச்சுட்டு இப்போ அரசியல் இறங்கிட்டாரு. அப்போது நம்ம தளபதி எதிர்த்து நம்ம தலை வந்துட்டாருன்னா
தெரிக்க விடலாமா?
என்னோடய கருத்து என்னென்னா அவர் அரசியலுக்கு வந்தே தீரணும். ஏன் அப்படின்னா பல ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா இந்த ஏடிஎம்கே டிஎம்கே இந்த ரெண்டு கட்சி மட்டும் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்ருக்கு. ஸோ இந்த ரெண்டு கட்சி தவிர வேறு எந்த கட்சி வந்தாலும் அடித்து இவங்க ஓட விட்டுருவாங்க. இந்த ரெண்டு கட்சி எதிர்த்து யாரும் நிற்கவும் மாட்டாங்க. அப்படியே நின்னாலும் ஜெயிக்க மாட்டாங்க. மக்கள் மனசில் இந்த ரெண்டு கட்சியுமே பார்த்தீங்கன்னா அப்படியே பதிய வச்சுட்டாங்க. இந்த ரெண்டு கட்சியுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டாக வந்து நிற்குது. இந்த ரெண்டு கட்சியுமே இருக்கிற பெரிய ஆணவம் என்ன தெரியுமா? எங்களை எதிர்த்து நிற்க ஒரு கொம்பனும் கிடையாது. இந்த ரெண்டு கட்சியோட பிராண்ட் அழிக்க ஒருத்தன் வந்தே ஆகணும்.
அனைவருக்கும் பொதுவான ஆட்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
அந்த பிராண்டை அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஸோ எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ இவ்வளோ சீக்கிரம் ஏன் அவர் அரசியலுக்கு வரணும்? இந்த நடிகர்கள்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா வயசானதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கே வருவாங்க.
ஆனால் நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா வயசும் ஆகலை, இப்போ தான் ஒரு பீக்கில் இருக்கார், அதிகம் சம்பளம் வாங்குறாரு. ஆனாலும் எதுக்காக இவ்வளோ சீக்கிரம் அரசியலுக்கு வரணும்? எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்கிறேன். தலைவான்ற ஒரு படம் வந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயலலிதா தான் ஆட்சியில் இருந்தாங்க. நம்ம ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா, தலைவான பேர் வச்சதே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஓட ஓடாமல் பண்ணிட்டாங்க. இந்தியன் சினிமா 100 என்ற விழாவை வச்சு நம்ம தளபதிக்கு முன்னாடி சீட்டு இடம் கொடுக்காம பின்னாடி உட்கார வச்சுட்டாங்க. இதில் நம்ம தளபதியை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க. மாஸ்டர் படம் எடுத்துகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ டிஎம்கே ஆச்சு. ஷூட்டிங் நடந்துனே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரைடு பார்த்தீங்கன்னா அனுப்பிட்டாங்க. இந்த ரெண்டு கட்சி நடுவில் பார்த்தீங்கன்னா இவர் மாட்டிட்டு சின்ன பண்ணமாயிட்டாரு. படத்துக்கு படம் இவரை டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. இவங்களை எதிர்க்க இப்போ அரசியல் ஆயுதத்தை கையில் எடுத்துட்டாரு. தளபதி கட்சி பேர் அலௌன்ஸ் பண்ணதையே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இப்போவே வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாமே ஒரு ஊமை குத்து தான்.
தம்பிக்கும் சேர்த்து சொல்கிறேன், உங்களுக்கும் சொல்கிறேன். தொடங்குதல் எளிது, தொடர்வது ரொம்ப கடினம்.
களத்தில் இறங்கிய பிறகு நடப்பது வேறாக இருக்கலாம். நீங்கள் இங்கிருந்து பார்க்கும்போது அந்த அரசியல் களம் வேறாக இருக்கலாம், அங்கே போன பிறகு வேறாக இருக்கலாம்.
உள்ள வரப்ப அது வேற. நாளைக்கு வந்து அவர் வந்து பழைய வண்ணாரப்பேட்டையில் ஒரு பொதுக்கூட்டம் போடுறாரு. அப்படி போட்டால் எதிர நிற்கிற கூட்டத்தை பார்த்தா நம்ம சொல்ல முடியும். மீடியா 1000 மீடியா இருக்கும், எனக்கு அதில் குழப்பம் இல்லை. 1000 கேமரா வந்து நிற்கும், ஆனால் 1000 ஓட்டு வந்து நிற்குமாங்கிறது பார்த்தா தான் தெரியும்.
பசங்களை வச்சுக்கிட்டா தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆகலான்னு விஜய் ஆசைப்படுறாரு.
நம்ம தளபதிக்கு இவங்க அட்வைஸ் பண்ணுறாங்களா இல்லை பயமுறுத்துறாங்களா இல்லை எச்சரிக்கிறாங்களான்னு தெரியல. இப்போவே வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டானுங்க. இன்னும் களத்தில் வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த நடிகர்கள் அரசியல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பொதுவான கருத்து இருக்குது. ஸோ எதனால் இவங்க அரசியல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்கிறாங்க? இவங்க அரசியல் வரத்துக்கு ரெண்டு காரணம் சொல்லலாம். ஒன்று, அவங்க சம்பாரிச்ச பணத்தை காப்பாற்றுறதுக்கு. இன்னொன்று, அரசியல்வாதிங்க நம்மளை டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்திருப்பாங்க. அப்போ இந்த ஏழை மக்களுக்கு நல்லது செய்யறதுனால வரலையா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உண்மையாக சொல்லப்போனால் ஏசிலே பிறந்து ஏசிலே வளர்ந்தவங்களுக்கு நம்ம மாதிரி ஏழை மக்களுங்க, அதாவது வீடு கூட இல்லாமல் சாப்பாடுக்கே கஷ்டப்படுற மக்களோட மனசை இவங்களை எப்படி புரிஞ்சிக்க முடியும்? உதாரணத்துக்கு நம்ம கமல்ஹாசன் எடுத்துங்களேன், மக்கள் நல்ல செய்யறதுன்னு அவர் அரசியலுக்கு வந்தார். ஆனால் மக்கள் யாருமே அவர் ஒரு தொகுதி கூட அவர் ஜெயிக்க வைக்கல. அப்படியே கட்சியை கழிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டாரு. இவர் கட்சி ஆரம்பித்த முன்னாடியும் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் மக்களுக்கு எந்த ஒரு உதவியுமே செய்யவே இல்லை. இதில் நம்ம விஜயகாந்தை மட்டும் எப்படி ஜெயிச்சார்? அவர் சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னாடியும் சரி, சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் சரி, அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் சரி, அவர் ஒரே ஒரு நோக்கம் மக்களுக்கு நல்லது செய்யறது மட்டும்தான். அதனால தான் மக்கள் யாரும் அவரை கைவிடலை. கஷ்டப்படுற நேரத்தில் மக்களுக்கு உதவி செய்யாமல் எலெக்ஷனுக்கு மட்டும் நல்லது செஞ்சுட்டு ஜெயிக்கணும்னு நினச்சா எப்படி முடியும்?
அரசியலுக்கு வருவீங்களா?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கட்சி பேர் அலௌன்ஸ் பண்ணிட்டாரு. இந்த நடிகர்களும் அரசியல்வாதிகளும் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமாக இருக்காங்க, எவ்வளோ கோடி சம்பாரிச்சிருப்பாங்க. மேடையில் மாறி மாறி இவங்க சண்டை போட்டுப்பாங்களே தவிர சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் வீடு கூட இல்லாத மக்களை ஒரு நாளே இவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அப்போ இந்த சினிமாக்காரங்களுக்கு அரசியல் வரத்தை பற்றினா மக்கள் நல்லது செய்ய இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
எவ்வளோ வருஷமாக இருக்காங்க, எவ்வளோ கோடி சம்பாதிப்பாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மக்களுங்களை, வீடு கூட இல்லாத மக்களுங்களை எவ்வளோ பேர் ரோட்டில் பார்த்துருப்பாங்க. என்றைக்காவது போய் அவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சுருப்பாங்களா? கண்டிப்பாக செஞ்சுருக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு சாப்பாடு ஒரு நாளைக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்களா? வீடு இல்லாத ஒருத்தருக்கு வீடு கட்டி தந்துருப்பாங்களா? இவங்க எப்பவுமே உதவி செய்ய தேவையில்ல. அட்லீஸ்ட் எப்பாவது ஒரு டைமாச்சும் உதவி செய்யலாம். உதாரணத்துக்கு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்களே, அட்லீஸ்ட் அன்றைக்கி ஒரு நாளாச்சும் வெளியே வந்து மக்களுக்கு உதவி செஞ்சுருக்கலாம். அன்றைக்கி ஒரு நாள் கூட இவங்க வெளியே வந்து மக்களுக்கு உதவி செய்யவே இல்லை. அப்போ இந்தமாரி கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் இப்போ யார் தான் உதவி செய்கிறது?
காசை ஒரு 200 குடும்பத்துக்கு தலா 1000 1000 ரூபாயை வந்து கொடுக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம வந்து ஒரு கிராசரிஸாக கொஞ்சம் வாங்கி கொடுத்தோம்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு 1 மந்த்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருந்துச்சு.
முடிச்சுட்டு சாப்பிடுவோம், முடிச்சுட்டு சாப்பிடுவோம்னு ஒரு எண்ணம், சாப்பிடவே முடியல. அதனால தான் கையெல்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. பிரதர் டீ நல்லா இருக்கு, thank you.
பார்த்தீங்களே யார் உதவி செஞ்சது? எந்த காலத்திலும் இந்த நடிகர்களும் இந்த அரசியல்வாதிகளும் நம்பி இருக்கவே இருக்காதீங்க. நமக்கு உதவி நம்மளே தான் செஞ்சுக்கணும். அப்படியே இந்த சினிமாக்காரங்களும் அரசியல்வாதிங்க உதவி செஞ்சாலும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல உதவி செஞ்சுட்டு பெருசாக விளம்பரம் பண்ணிப்பாங்க. இந்த சினிமாக்காரங்க அப்போ நம்மளை எதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறாங்க?
என்னை வாழ வைத்தும் தெய்வங்களான என் ரசிக பெருமக்களுக்கு.
பார்த்தீங்களே நம்மளை எதுக்கு அவங்க யூஸ் பண்ணிக்கிறான்னு? நம்ம கை தட்டுறதுக்கோ நம்ம விசில் அடித்து மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு யூஸ் ஆகிறோம். நமக்கு ஒன்றுனா அவங்க வரவே மாட்டாங்க. அப்போ இந்த சினிமாக்காரங்க உதவி செஞ்சதே இல்லையா? செஞ்சுக்கிறாங்க. எங்கே தெரியுமா? படத்தில்.
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க.